இயேசுவே உம்மை போலாக வாஞ்சிக்குதே. ஹல்லேலூயா. இந்த ஆசை, இந்த வாஞ்சி, இந்த விருப்பம் யாருக்கு இருக்கோ அவங்க தான் நிச்சயமாக இயேசு போல மாற முடியும். அவர் மாத்துவதற்கு உதவி செய்வார். ஹல்லேலூயா. பலம் இல்லாத வேளையிலே பலம் பலம் தருகிறவர், சத்துவம் இல்லாத நமக்கு சத்துவத்தை கொடுக்கிறவர். ஹல்லேலூயா. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையிலே அந்த பாடுகளுக்கு முன்பதாக அந்த கெத்செமனே தோட்டத்துல சிலுவை சுமக்கும் கால சுமக்க வேண்டிய நேரத்துல பிதாவை நோக்கி ஜெபிக்கும் பொழுது பிதாவானவர் தம்முடைய தூதர்களை அனுப்பி அவரை பலப்படுத்தி அந்த சிலுவை பாடுகளை, சிலுவை என்ற பாரத்தை சுமப்பதற்கு தேவையான பலத்தையும் சத்துவத்தையும் கொடுத்து அநேக அடிகள், அநேக ரத்தம் சிந்தி பாடுபட்ட சூழ்நிலையிலும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்கு தேவையான பலத்தை கொடுத்து பிதாவானவர் அவர் சிலுவையில செய்ய வேண்டிய எல்லா காரியத்தையும் செய்ய முடிக்க பலப்படுத்தினார், பலம் கொடுத்தார். ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலும் பலனற்ற வேளையில ஆண்டவரே உம்மை போல் மாறுவதற்கு, நீங்க என் வாழ்க்கையில வைத்திருக்கிற சித்தத்தை செய்வதற்கு எனக்கு பலம் குறைந்த வே- குறைந்த வேளையில பலப்படுத்துங்க ஆண்டவரே, எனக்கு பலம் தாங்க, என்னால முடியலன்னு சொல்லி கேட்கும் பொழுது சோர்ந்து போன நமக்கு சத்துவத்தை கொடுத்து என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்வேன் என்று சொல்லி சொன்னது போல நம்முடைய வாழ்க்கையில நம்மை கொண்டு அவர் செய்ய நினைக்கின்ற காரியத்துல நம்முடைய மாம்சத்தினால் சில வேளை முடியாம போகலாம். ஹல்லேலூயா. ஆனால் ஆண்டவருடைய பலத்தினால் நாம் செய்ய முடியும் என்பதை சோர்ந்து போகாதபடிக்கு பலவீனன் தன்னை பலவான் என்று சொல்வான் ஆக சொல்லி பார்க்கிறோம். நாம் பூமியில வாழ்கிற நமக்கு இந்த நாட்கள்ல ஒரு குளிர் காலமா இருக்கிறதுனால ஆஹ் நம்ம உடம்பு வெயிலுக்கு பழக்கப்பட்டுருச்சு. ஆனா அந்த குளிர் வந்ததுனால கொஞ்சம் என்ன வந்து என்ன பண்ணுது, உடம்பு ஒத்துழைக்க மறுக்குது. இருந்தாலும் அந்த பலவீனத்திலையும் பலவீனத்திலையும் ஆண்டவர் நம்மை பலப்படுத்தி நம்மை சகாயம் பண்ணுவார், நமக்கு உதவி செய்வார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆகவே அது மாத்திரமல்ல, அந்த ஆசையோடு யாரெல்லாம் இருக்கீங்க, இயேசுவே உம்மை போல நான் மாறணும் அப்படின்னு சொல்லி விருப்பம் வாஞ்சை யாருக்கு யாருக்கு வருது? யோசித்து பாருங்களேன். நான் நேத்து முன்னாடி தெரியல, இந்த ஃபேஸ்புக்ல ஒரு வீடியோ பார்த்தேன். ஐசக் வயசா இருக்கும், ஐசக் வயசுல இருக்கிற ஒரு பையன் அவன் ஸ்பேஸுக்கு போகணுன்ற ஒரு கனவு. அப்புறமா இன்னும் நிறைய என்னென்னோ யோசிச்சு சொல்றான். அவன் சொல்றது நமக்கே புரிய மாட்டேங்குது. ஆஹ் தண்ணியில ஓ- தண்ணியில வந்து பைக் ஓடுற மாதிரி ஒண்ணு யோசிச்சிருக்கான். ஆஹ் இதெல்லாம் எப்படி எப்படின்னா அவன் வந்து சின்ன வயசுல மாடியில மாடியில வந்து இருப்பானா, மாடியில வந்து இருக்கும்போது அப்படி நிலாவை பார்ப்பானா. நிலாவை பார்த்த உடனே நம்ம அந்த நிலா நிலாவுக்கு ஸ்பேஸ்க்கு நம்ம போறது நம்ம போக நம்மளால போக முடியுமா அப்படின்னு சொல்லி யோசித்து யோசித்து அவன் சின்ன ஸ்பேஸ் மாதிரி சின்ன அந்த ஸ்பேஸுக்கு போகிற அந்த ஒரு கருவியை அவன் கண்டுபிடி கண்டுபிடிக்கிற அளவுக்கு உருவாக்குற அளவுக்கு அவனுடைய அவனுடைய திறமைகள் மாறி இருக்கு. ஆண்டவர் தேவன் கடவுள் பூமியில மனுஷனை படைக்கும் பொழுது ஆதாமுக்குள்ள அந்த செல்ஃபா யோசிச்சு அந்த அறிவாற்றல், மூளை மூளை வளர்ச்சி, மூளை திறமை, ஒரு விஷயத்தை நம்ம யோசித்தோம்னா நிறைய ஈஸியா நம்ம கத்து கத்துக்கொள்வோம்.
அந்த அளவுக்கு நம்முடைய மூளையை டிசைன் பண்ணியிருக்காரு. நம்ம மூளை ஆட்டோமேட்டிக்கா ஒவ்வொன்றையா படிக்க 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 அப்டேட் ஆகிட்டே இருக்கும், கத்துக்கொண்டே இருக்கும். நானும் அப்படிதான். ஒரு வேளை தான் நான் அன்னைக்கு ஒருத்தர் கேட்டாரு, நீங்க எப்படி எல்லா வேலையும் பாக்குறீங்க, இந்த வேலையும் பாக்குறீங்க, அந்த வேலையும் பாக்குறீங்க, இந்த வேலையும் பாக்குறீங்க, எல்லா வேலையும் பாக்குறீங்க அப்படின்னு கேட்டாரு. எல்லாமே ஆண்டவர் கொடுத்த நம்ம கொடுத்த அந்த பிரெயின் அந்த மாதிரி தான் கொடுத்துருக்காரு. ஆண்டவர் பட்சபாதம் பார்த்து கிறிஸ்தவங்களுக்கு அஞ்சு அறிவும் ஆறு அறிவும், அவரை ஏற்றுக்கொள்ளாத மற்றவங்களுக்கு அஞ்சு அறிவு வைக்கல. ஆண்டவர் படைப்புல எல்லாத்தையும் சமமா தான் வச்சிருக்காரு. அப்படி இல்லைன்னா பிசாசு என்ன பண்ணுவான், நீங்க உங்களை நம்புறதுனால யோபுக்கு நிறைய பணம் கொடுத்துருக்கீங்க, நீங்க உங்களை நம்புறவங்களுக்கு மட்டும் நீங்க நிறைய ஆசீர்வாதம் கொடுக்கீங்க, நிறைய ஆசீர்வதிக்கிறீங்க, உங்களை நம்பாதவங்களுக்கு நீங்க எதுவுமே செய்யறது இல்ல, அதனாலதான் உங்களை நம்புறாங்க. அப்போ என்ன ஆயிடுது, ஆண்டவர் கிறிஸ்தவங்களுக்கு கொடுத்து அவர் என்ன பண்ணுவார், என்ன இன்னைக்கு சொல்லுவாங்க இல்லையா, கிறிஸ்தவங்களை மதம் மாற்றுறதுக்கு என்ன பண்றாங்க, பிரெட்டை கொடுத்து மாத்துறாங்க, அப்புறம் ட்ரெஸ்ஸை கொடுத்து மாத்துறாங்க. என்ன நம்ம என்ன சொல்றாங்க, ஒண்ணு இல்லாமலே எப்படி சொல்றாங்க, எதுவுமே பணம் கொடுத்து பணம் கொடுத்து மதம் மாறுறீங்களா அப்படின்றாங்க. யாரு கொடுத்தா? கிடையாது. நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவ நம்ம விசுவாசிக்கிறோம் இல்லையா? அவர் தான் தேவன், அவர் தான் ரட்சகர், எனக்காக எனக்காக ஜீவனை கொடுத்தவர், ஆஹ் மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் அவரை இல்லாமல் நாமும் இல்லை, எல்லாவற்றையும் படைத்தவர் அவரே என்பதை நாம் வேதத்தின் மூலமாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பற்றி அறிந்து கொண்டு விசுவாசிக்கின்றோம். இது காசை கொடுத்தோ அப்பத்தை கொடுத்தோ பிரெட்டை கொடுத்தோ மதம் மாறின ஒரு காரியம் அல்ல. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எனக்காக ஜீவனை கொடுத்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை மெய்யான தேவன் என்பதை நான் விசுவாசிக்கின்றேன் ஆணித்தனமாக. இதுக்காக எனக்கு பணம் காசு யாருமே கொடுக்க வேண்டாம், தேவையில்லை. ஆனா யோசித்து பாருங்களேன், இப்படி ஆஹ் சூரியன் மழை நல்லோர் மேலும் தீயோர் மேலும் பெய்யுது. நீ கெட்டவன், நீ வந்து நல்லவன், அதனால உனக்கு மட்டும் உனக்கு தான் மழை மழை பெய்யும் பெய்வேன், உனக்கு பெய்ய மாட்டேன்னு சொல்லி சூரியன் எல்லா எல்லாத்துக்குமே ஒதுக்குதுல்ல. ஆஹ் கொலைகாரன் இருப்பான், கொள்ளைக்காரன் இருப்பான், அவனுக்கும் வெயில் வெயில் வந்து சூரியன் உதிக்குது. நல்லவங்க இருப்பாங்க, அவங்களுக்கும் அவங்களுக்கும் வெயில் உதிக்குது. ஆண்டவர் பூமியில வாழும் வரைக்கும் வாழும் காலம் வரைக்கும் யாருக்குமே பட்சபாதம் பார்ப்பது அல்ல. ஹல்லேலூயா. இந்த பூமியிலே நம்ம ஒரு வசனம் இருக்கு இல்லையா, மனிதன் ஆஹ் பிறந்து எல்லாரும் ஆஹ் ஒரு முறை பிறந்து மரிப்பது பின்பு நியாயத்தீர்ப்பு அடைவதும் எல்லா மனுஷனுக்கும் நியமிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே பூமியில வாழும் பொழுது நியாயத்தீர்ப்பு அல்ல, பூமியில வாழ்ந்து மரித்து பின்பு தேவனுக்கு முன்பாக போகும் பொழுது எல்லா மனுஷனுக்கும் நியாயத்தீர்ப்பு உண்டு. அந்த நியாயத்தீர்ப்பு நாட்களில நாம் கணக்கு ஒப்பிக்க வேண்டும். ஹல்லேலூயா. அந்த நியாயத்தீர்ப்பு நாட்களில் நாம், நாம் கணக்கு ஒப்பிக்க நாம் நிற்க வேண்டும் அப்படின்னா நாம் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்க வேண்டும். ஹல்லேலூயா. ஆஹ் இயேசு விசுவாசிக்காதவங்களுக்கு ஆக்கினை தீர்ப்பு.